எதுவும் இருக்கும்போது அருமை தெரிவதில்லை. ஒரு நாளு ஒரு குட்டி மீனு அம்மா மீனுகிட்ட போய், நம்ம உயிர் வாழறதுக்கு தண்ணி ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க, அந்த தண்ணி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அம்மா மீனு, உன்னை சுத்தி இருக்குது பாரு, இதுதான் தண்ணி அப்படின்னு சொல்லுச்சு. தண்ணி சுத்தி இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா எனக்கு ஒண்ணுமே தெரியல, நான் அப்பா கிட்ட போய் கேக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி மீனு அப்பா மீன் கிட்ட போய், அப்பா, நம்ம உயிர் வாழறதுக்கு தண்ணி ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க, அந்த தண்ணி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அப்பா மீனு, இதோ நம்மள சுத்தி இருக்குதே, இதுதான் தண்ணி அப்படின்னு சொல்லுச்சு. நீங்களும் அம்மா மாதிரி அதேதான் சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு குட்டி மீனு சோகமா போயிருச்சு. அப்போ அந்த பக்கமா ஒரு சுறா மீன் வர்றத குட்டி மீனு பாத்துச்சு. உடனே குட்டி மீனு சுறா மீனுகிட்ட போய், நம்ம உயிர் வாழறதுக்கு தண்ணி ரொம்ப அவசியம்னு சொல்றாங்க, அந்த தண்ணி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. அத கேட்ட அந்த சுறா மீனு குட்டி மீனை முதுகுல வச்சுக்கிட்டு தண்ணிக்கு மேல வந்து நீந்துச்சு. தண்ணிய விட்டு வெளியே வந்ததால குட்டி மீனு மூச்சு விட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. உடனே சுறா மீனு தண்ணிக்கு உள்ள போயிடுச்சு. சுறா மீனு குட்டி மீனை பார்த்து, இப்ப புரியுதா, இதோ இங்க உன்னை சுத்தி இருக்குதே, இதுதான் தண்ணி அப்படின்னு சொல்லுச்சு. மீன் குட்டிக்கு இப்ப எல்லாம் நல்லா புரிஞ்சது. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்மள சுத்தி எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அது இல்லாதப்பதான் அதோட அருமை நமக்கு தெரியும்.